அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம சமீபமாக கூட்டு விளைவுகள் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த கூட்டு விளைவுகள் என்றால் என்ன? பொதுவாக ஒரு கிரகம் ஒரு பாவமுனைக்கு மட்டும் உபநட்சத்திரமாக வரும்போது அகம் அல்லது புறம் சார்ந்த விஷயங்களை விஷயங்களில் தொடர்புகளை பொறுத்து நன்மைகள் அல்லது தீமைகள் விளையும் அப்படின்னு நமக்கு தெரியும். அது எந்த சோர்ஸ் மூலமாக என்பது ஒரு குறிப்பிட்ட, அதாவது முனை, அதாவது பாவ முனை மட்டுமே முடிவு செய்யும். ஆனால் அதே சமயம் ஒரு கிரகம் பல பாவ முனைகளுக்கு உபநட்சத்திரமாக வரும்போது மாறுபட்ட பாதிப்புகள் இருக்கும். அதாவது ஒரு முனைக்கு வரும்போது அந்த பாவம் மட்டுமே அதுக்கு வந்து தாக்கத்தை கொடுக்கும். ஆனால் பல பாவ முனைகளுக்கு வரும்போது அத்தனை பாவங்களும் ஒரு பாதிப்பை கொடுக்கும். முக்கியமாக முரண்பட்ட பாவ முனைகளுக்கு உபநட்சத்திரமாக ஒரு கிரகம் வரும்போது அதை கவனித்தே பலன்களை சொல்ல வேண்டும். இதைத்தான் நாம் கூட்டு விளைவுகள் என்கிறோம். உதாரணமாக ஒன்னாம் பாவ முனை உப நட்சத்திரம் குருன்னு வச்சுக்கோங்க. அந்த குரு தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக இரண்டு ஆறு பத்து பாவங்களை தொடர்பு கொண்டால் இது வந்து தனித்த விளைவு. அந்த பாவ ரீதியாக குரு என்ன மாதிரி விளைவுகளை கொடுப்பார், அந்த ஜாதகர் எப்படி இருப்பாருங்கிறது ஒரு தனித்த விளைவு. இதுவே ஒன்று ஆறு எட்டு இந்த மூன்று பாவ முனைகளுக்கும் குரு உபநட்சத்திரமாக வந்து அதே ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிற கர்ம திரிகோண பாவங்களை தொடர்பு பெறும்போது லக்னம் மேற்கண்ட லக் அதாவது ஒன்னாம் பாவ குரு ரெண்டு ஆறு பத்து தொடர்பை போலவே செயல்படாது. என் இதுதான் ரொம்ப முக்கியமாக குறிப்பிடத்தக்கது. அதாவது ஒன்று ஆறு எட்டு இந்த மூன்று பாவங்களுக்கும் குரு உபநட்சத்திரமாக வரும்போது இவற்றில் உள்ள பாவங்கள், இந்த இதுக்குள்ள இருக்கிற இந்த மூணு பாவங்கள் இல்லையா, இதன் விளைவாக ஒன்று ஆறு எட்டு என்ற தொடர்பும் பெறுவதால் லக்னத்திற்கு பலன்கள் சொல்லும்போது இதன் தன்மைகளை இணைத்து பார்த்து ஜோதிட புரிதலோடு பலன்களை எடுக்க வேண்டும். இதையே நம்ம கூட்டு விளைவுகள் என்கிறோம். இப்போ இது எப்படியெல்லாம் வரும், என்ன மாதிரியான கூட்டு விளைவுகள்லாம் நிறைய. இப்போ பனிரெண்டு பாவங்களும் ஒவ்வொரு பாவங்களும் ஒரு பாவத்தோட ரெண்டு பாவத்தோட மூணு பாவத்தோட நிறைய பாவ முனைகள் நம்ம வந்து கூட்டு விளைவுகளாக எடுக்க முடியும். அப்படியெல்லாம் வரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன்று எட்டுக்கு ஒரு கிரகம் வர்றது, ஒன்று பன்னெண்டுக்கு ஒரு கிரகம் வர்றது, ஒன்று அஞ்சுக்கு ஒரு கிரகம் வர்றது, ஒன்று ஒம்போதுக்கு வர்றது, ஒன்று ஏழு எட்டு வித்தியாசமான பாவ முனைகளுக்கு வரும்போது கிரகம் ஒரு கிரகம் வந்து உபநட்சத்திரமாக வரும்போது, அல்லது ஏதோ ஒரு ஸ்டார்லார்டாகவோ இந்த மூணு பாவங்களையும் தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எப்படி விளைவுகள் இருக்கும்? அதே மாதிரி ஒன்று ஆறு ஏழு எட்டுக்கு ஒரு கிரகம் வருது, அந்த மாதிரி இருந்தால் எப்படி பார்க்கறது? அதே மாதிரி ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டுக்கு இத்தனை பாவங்களுக்கும் ஒரு கிரகம் வரும்போது அந்த பிளானட் எப்படி வந்து விளைவுகளை கொடுக்கும்? அதே மாதிரி ஒற்றைப்படை பாவங்களான ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த ஆறு பாவங்களுக்கும் கூட்டு விளைவுகளாக ஒரு கிரகம் வரும்போது அதன் தொடர்புகளை பொறுத்து எப்படி பலன்கள் மாறும்? ஐந்து எட்டு, ஐந்துங்கிறது காதல், இன்பங்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு நல்ல அகம் சார்ந்த பாவம். அது எட்டு கூட சேர்ந்து ஒரு பிளானட் வந்து கூட்டு விளைவுகளாக வந்தால் எப்படி செயல்படும்? ஆறுக்கும் பனிரெண்டுக்கும் ஒரு கிரகம் வந்தால் எப்படி செயல்படும்? மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டுக்கு ஒரு நாலு பாவத்துக்கும் ஒரு பிளானட் வந்தால் எப்படி செயல்படும்? நாலு பத்து அப்படிங்கிற ஒரு பொருள் பொருளாதாரம் சார்ந்த தொழில் சார்ந்த பாவங்களுக்கு வரும் ஒரு பிளானட் உபநட்சத்திரமாக வந்தாலோ அல்லது ஒரு கூட்டு விளைவுகளாக வந்தால் எப்படி செயல்படும்? ஐந்து பதினொன்று அகம் சார்ந்த பாவங்களுக்கு ஒரு பிளானட் உபநட்சத்திரமாகவோ கூட்டு விளைவுகளாகவோ வரும்போது, அதாவது ஸ்டார்லாடாக வந்தால் கூட நான் சொல்கிறேன், அது அந்த ரெண்டு பாவங்களையும் இணைக்கும் போது எப்படி வேலை செய்யும்? ஸோ இந்த இந்த மாதிரியான பிளானட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பாவங்கள் எல்லாம் வரும்போது பலதரப்பட்ட கூட்டு விளைவுகளை கிரகங்களின் காரகங்களோடு இணைத்து பார்த்து பலன்களை கையாள வேண்டும். இதையே பாவங்களின் கூட்டு விளைவுகள் என்கிறோம். உதாரணமாக வச்சுக்கோங்களேன், ஒரு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவம் அப்படிங்கிற ஒரு பொருளாதாரம், அந்தஸ்து, நிர்வாகத்திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் பாவ முனைகளுக்கும், இது கர்ம திரிகோண பாவத்தின் உச்சபா உச்சபாவம், அதுக்கும் ஒன்றாம் பாவத்துக்கும் லக்னத்துக்கும் ஒரே பிளானட் வந்து உபநட்சத்திரமாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒன்று பத்துக்கு கூட்டு விளைவுகள், அதாவது சோர்ஸ்ன்னு சொல்கிறது ஒன்றாம் பாவம், லக்னம் பத்து, பத்தாம் பாவம். இப்போ லக்னத்திற்கும் பத்தாம் பாவத்திற்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக இருந்தால் ஜாதகர் கௌரவத்தோடு அந்தஸ்தும் ஒரு சேர பெறுவார். தலைமை பண்பு, அதிகாரம், ஆட்சி, ஆணையிடுதல் அனைத்து விஷயங்களையும் ஒருங்கே பெற்று இருக்கும் அறிவு போன்றவை ஜாதகருக்கு இயற்கையாகவே லக்னத்தோடு பொருந்தியதாக இருக்கும். அதாவது அவர் கௌரவமும் இருக்கும், மற்றவங்களுக்கு தாராளமாக செலவு பண்ணணும், மற்றவங்க முன்னாடி கௌரவமாக இருக்கணும், சில இடங்களுக்கு செலவு பண்ண வேண்டிய இடத்துல செலவும் பண்ணுவார். அதாவது லெத்தாஜிக்கா அப்படிங்கிறத விட நம்ம என்ன சொல்றது, ரிலாக்ஸ்டாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் லக்னத்துக்கு சாதகமாக பண்ணிக்குவார். அதே நேரங்களில் பொறுப்பாக செய்ய வேண்டிய கடமை, அந்த ஒரு சிரத்தையோடு செய்யக்கூடிய விஷயங்களையும் சேர்த்து அவருக்கு இயல்பாகவே குணத்தில் இருக்கும். புற வாழ்க்கைக்கு தேவையான கௌரவமும் அவருடைய எண்ணங்களில் இருக்கும், அக வாழ்க்கைக்கு தேவையான கௌரவமும் எண்ணங்களில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பத்தாம் பாவம் என்பது பெரிய தொழில்கள், பெரிய நிறுவனங்கள், நல்ல அந்தஸ்து என்று எடுத்துக்கொண்டால் அது ஜாதகருக்கு இயற்கையாகவே சேர்ந்து இணைந்து சிறப்பாக தொழில் மீது ஆர்வம் உள்ளவராக இருப்பார். இதே கிரகம் நின்ற நட்சத்திரம் உப உபநட்சத்திரம் வாயிலாக தொடர்பு கொண்ட பாவங்கள் ஐந்து ஒன்பது எனில் அவருக்கு இந்த குணங்கள் மற்றும் தன்மைகள் வெகுவாக குறைந்திருக்கும். அது என்னன்னா இருக்கும், இதெல்லாம் செயல்படுத்தணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் எதிர்பார்ப்பு இருக்கும், பயங்கரமாக கௌரவத்தை எதிர்பார்க்கணும் இருக்கும், எதையோ நான் செஞ்சிருவேங்கிற எண்ணம் இருக்கும், எப்பயுமே உயர்வான இடத்துல இருக்கணும்னு இருக்கும். ஆனால் அதுக்கான உழைப்பை அவர் போட மாட்டார். அதுக்கான செயல்திறன்கள் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஆரம்பத்தில் அவர் வந்தெல்லாம் ஈடுபாடு இருக்கிற மாதிரி செய்யணும், எதையாவது பண்ணிட்டு ஆக்சுவலாக நிறைய வீணாவும் அந்த ஒரு தொழில்களை வந்து வீண் பண்ணிடுவார். அதை வந்து ஒரு ஒழுங்காக செயல்படுத்த முடியாமல் போயிடும். ஏன்னா ஆரம்பத்தில் அது இருக்கும் அவருக்கு. அதே போல் இந்த பாவ தொடர்புகள் எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய பாவங்களை தொடர்பு பெற்றால் எதிர்மறை சிந்தனைகளும் தொழில் ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பார். ஏன்னா தொழில் எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் அதை செய்ய முற்பட்டு அது போய் பிரச்சனைகளையும் இன்வெஸ்ட்மெண்ட் ஏமாறுறதும் மற்றவங்ககிட்ட ஏமாறுறதும் அது வந்து நிறைய ஒரு விஷயங்களில் வந்து அவர் கஷ்டங்களையும் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த எட்டு பன்னிரெண்டு வரும்போது கல்லீரல் தொடர்பான லக்னம் தொடர்பான பிரச்சனைகள் எளிதாக அவருக்கு வந்துடும். நிறைய இஷ்யூஸ் வந்து ஹெல்த் ரீ ரீதியான விஷயங்கள் அவர் வந்து பாதிக்கப்படக்கூடியதாகவும் இருக்கும். அது பிளானட் என்ன பிளானட் பொறுத்து அது தொடர்பான நோய்களும் அவர் கண்டிப்பாக அதனுடைய தாக்கமும் இருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி கருத்துக்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களோட கமெண்ட்ஸையும் ஏதாவது கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.